Back to my channel Tamilagam TNPSC. So நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா TNAHD கால்நடை பராமரிப்புத்துறை உதவியாளர் சம்மந்தமான அப்டேட் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேருக்கு கால் லெட்டர் அப்படின்றது சென்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த ஒரு இன்டர்வியூ அப்படின்ற ஒரு ப்ராசஸ் வந்து என்னென்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்கன்ற இன்ஃபர்மேஷன் தான் இன்றைக்கி ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு நிறைய மாவட்டத்தில் TNAHD சம்மந்தமான அப்டேட்ஸ் வந்து கேட்குறீங்க. எக்ஸாக்டாக சொல்ல போனால் ஈரோடு மாவட்டம், கரூர்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவிலே வந்து கால் லெட்டர் அப்படின்றத சென்ட் பண்ண போகிறாங்க. முதற்கட்டமாக திண்டுக்கல் மாவட்டத்துக்கு இன்டர்வியூ அப்படின்றது வந்து நடக்க போகுது. ஸோ இந்த இன்டர்வியூக்கு எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் திண்டுக்கல்லில் தான் வந்து இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் இந்த இன்டர்வியூ வந்து நடக்குது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கால்நடை பராமரிப்புத்துறை இரண்டாவது தளம், அறை எண் 202, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், திண்டுக்கல். திண்டுக்கல் மாவட்டத்துக்கான கால் லெட்டர் தான் நம்ம இப்போ வந்து வியூ பண்ணி பார்க்க போகிறோம். ஆல்ரெடியே வந்து பார்த்துருந்தோம். இருந்தாலும் இந்த இன்டர்வியூ கைடன்ஸ் அப்படின்றது நம்ம சேனலில் இனிமேல் கண்டினியூவாக இருக்கும். அதே மாதிரி இந்த இன்டர்வியூக்கு தேவையான STUDY MATERIAL, ஸோ இந்த இன்டர்வியூக்கு என்னென்ன விதமான கேள்விகள் வந்து கேட்பாங்க, ஜெனரல் ஸ்டடீஸ்லேருந்து கேட்பாங்க கண்டிப்பாக. ஸோ அதனால் இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணுற மாணவர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் தரேன். வேணுங்கிறவங்க நீங்கள் அந்த மெட்டீரியலை பை பண்ணி தான் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஜிகே கொஷினாக இருந்தாலும் இன்டர்வியூக்காக இப்போ செப்பரேட்டாக நம்ம வந்து தனித்தனியான மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த ஒரு மெட்டீரியல் உங்களுக்கு இன்டர்வியூவில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இதை நீங்கள் வந்து பை பண்ணி வாங்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ நாளாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க கால்நடை பராமரிப்புத்துறை சம்மந்தமாக. ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஸ்டடி மெட்டீரியலாக நம்மக்கிட்ட வந்து இப்போ எடுத்து உங்களுக்கு அவைலபிளாக ஆக்கியிருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பை பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ இன்டர்வியூக்கு என்ன டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு டீட்டெயில் வந்து பார்க்கலாம். கால்நடை பராமரிப்புத்துறை திண்டுக்கல் மாவட்டம் கால்நடை பராமரிப்பு உதவியாளர் பணிக்கான நேர்காணல் அழைப்பு கடிதம். நேர்காணல் நடைபெறும் இடம் வந்து பார்த்திங்கன்னா ஏவிஎம் அரசு மகளிர் கலைக்கல்லூரின்றதை நம்ம ஆல்ரெடியே சொல்லியாச்சு. தாடிக்கொம்பு ரோடு திண்டுக்கல்லில் இருக்குது இந்த காலேஜ். இது உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து போகலாம், அட்ரஸ் தெரியல அப்படின்னா. நாள் வந்து என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 2/2/2024 அன்றைக்கி இந்த பர்சனுக்கு வந்து நடக்குது. நேரம் காலை 9:30 மணி முதல் 5 மணி வரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மண்டல துணை இணை இயக்குனர் அலுவலகத்தில் தான் இந்த கால்நடை பராமரிப்புத்துறை அவங்க தான் வந்து இந்த லெட்டரை வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசல் ஆதார் அட்டை சான்று. ஸோ எல்லாமே வந்து ஜெராக்ஸ் காப்பி 2 செட்டு வச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ திரும்பியும் சொல்கிறேன், ஒரு செட்டு தான் அவங்க வாங்கி வச்சுப்பாங்க. இருந்தாலும் 2 செட்டு காப்பியை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிறது ரொம்பவே பெட்டர். முன்னுரிமை சான்றிதழ் என்னென்ன இருக்கோ, ஸோ இப்போ வந்து நீங்கள் டிகிரி ஸ்டாண்டர்டாக இருக்கீங்க, இல்லை வந்து நீங்கள் PSTM reservation வச்சுருக்கீங்க, என்னென்ன உங்கள்கிட்ட ரிசர்வேஷன் சர்டிஃபிகேட் இருக்கோ அது எல்லாமே ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்பவே பெட்டர். இப்போ 10ஆம் வகுப்பு கல்விச் சான்று அல்லது உயர்கல்வி பெற்றிருப்பின் அதற்கான சான்று. எக்ஸாக்டாக சொல்லப்போனால் இந்த குவாலிஃபிகேஷன் 10ஆம் வகுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 10ஆம் வகுப்பு கல்விச் சான்றிதழ் வேணும் கண்டிப்பாக. ஸோ என்ன டாக்குமெண்ட் கேட்டிருக்காங்களோ அது எல்லாத்துலேயும் ஒரு செட்டு காப்பி வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நேர்காணலுக்கு பயண கட்டணம் எதுவும் வழங்கப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி நேர்காணலுக்கு உரிய நாளில் உரிய நேரத்தில் ஆஜராக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உரிய நாளில் ஆஜராகாத விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கடிதம் நேர்காணலுக்கான அழைப்பு கடிதம் மட்டுமே, வேலைக்கான உத்தரவாத கடிதம் இல்லை. எந்தவித சிபாரிசு கடிதமும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மீறுபவர்களின் மீது விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தங்கள் உடைமைகளை தாங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கைபேசி அனுமதி இல்லை. நேர்காணலுக்கான அழைப்பு கடிதம் உள்ள ஒரு நபர் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். சைக்கிள் ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். கால்நடைகளை கையாள தெரிந்திருக்க வேண்டும். திண்டுக்கல் மாவட்டத்தில் வசிப்பதற்கான அசல் சான்றிதழுடன் ஆஜராக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ திண்டுக்கல்லில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்றதுக்கான ப்ரூஃபு, ஸோ நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் உங்களால் வாங்க முடிஞ்சதுன்னா வாங்கிருங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டு, ஏதாவது ஒரு டாக்குமெண்ட், ஸோ ஸ்மார்ட் கார்டு இருந்தால் கூட அதை கூட நீங்கள் டாக்குமெண்ட்டாக வைக்கலாம். ஸோ வசிப்பதற்கான அசல் சான்றிதழ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை கூட நீங்கள் வந்து சப்மிட் பண்ணலாம். அடுத்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா 2 கேட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே 2 செட்டு ஜெராக்ஸ் காப்பி எடுத்துக்கங்க. இன்டர்வியூ கால் லெட்டர் 2 செட்டு எடுத்துக்கோங்க. இந்த இன்டர்வியூ வந்து நடக்கிற இடம் ஏவிஎம் அரசு மகளிர் கலைக்கல்லூரி. ஒரு ஒரு பர்சனுக்கும் அதிலே வந்து கால் லெட்டரே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி என்னென்ன உங்கள்கிட்ட வந்து PSTM reservation, first graduate certificate, கோவிடில் வந்து பேரண்ட்டை இழந்திருந்தீங்கன்னா அந்த ரிசர்வேஷன் சர்டிஃபிகேட், என்னென்ன ரிசர்வேஷன்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் உங்கள்கிட்ட டாக்குமெண்ட் இருந்தது அப்படின்னா தாராளமாக இந்த ஒரு இன்டர்வியூக்கு வந்து எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா ரொம்ப வருஷம் கழித்து இந்த இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அதனால் ப்ரிஃபரன்ஸ் வந்து அரசு என்னென்ன முன்னுரிமைகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து பார்த்து தான் வந்து இந்த ஒரு அப்பாயின்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. அதனால் இந்த ஒரு இன்டர்வியூக்கு கூடிய விரைவிலே வந்து நடக்க போகுது. 2ஆம் தேதி இன்டர்வியூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான கைடன்ஸ் தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து வரும். ஸோ ரெகுலர் கிளாஸஸாகவே என்னென்ன கேள்விகள் கேட்பாங்கன்றதையும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இதை தாண்டி உங்களுக்கு STUDY MATERIAL, அதாவது இந்த இன்டர்வியூக்கான மெட்டீரியல் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் எடுத்துனா பை பண்ணி வாங்கிக்கோங்க. தொடர்ந்து வந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.